நீ ஓவரா போற மாதிரி இருக்கு.
நான் ஓவராலா போல கயலு, எல்லாரும் நம்பணும்ல, அதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன். இனிமே அப்படி சொல்ல மாட்டேன், சரியா?
சரி. ஆமா, இன்னைக்கு ரைஸ் மில்ல என்ன பத்தி என்ன பேசிட்டு இருந்த?
உன்னை பத்தி பேசினா? எப்ப பேசினேன்?
சக்தி கிட்ட கை கொடுத்து பேசிட்டு இருந்தல?
ஆமா, கை கொடுத்தேன். அதனால என்ன?
கை கொடுத்தது ஏன்னு நான் கேட்கல. அவகிட்ட நீ என்ன பத்தி தானே பேசிட்டு இருந்த?
இல்ல கயலு.
என்னை பத்தி என்னெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட அவகிட்ட இருந்து?
என்ன சொல்ற?
ஆமா, உனக்கு ஒண்ணும் தெரியாதே, ஒண்ணும் தான் ஞாபகம் இல்லையே. பிறகு நீ அவகிட்ட தானே கேட்டு தெரிஞ்சுக்கிற எல்லாத்தையும்?
அது சரிதான், கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல என்ன இருக்கு? அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
தப்பு இல்லையா?
ஆமா கயலு, தப்பு இல்ல. ஏன் கயலு நீ கேட்டு தெரிஞ்சுக்கல எங்க அப்பா கிட்ட என்ன பத்தி, இந்த வீட்டை பத்தி, இந்த வீட்டுல இருக்கிறவங்கள பத்தி? காணாததுக்கு என் மாமா வீடு வரைக்கும் நீ கேட்டு தெரிஞ்சிருக்க. சரியா சொல்றேன்னா கயலு? நீ கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஆனா நான் உன்னை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா தப்பா? ஏன் கயலு ஷாக் ஆகுற? அவங்க உனக்கு மாமனார், எனக்கு அவங்க அப்பா. எனக்கு தெரிஞ்சிருக்காதா யாரும் உன்கிட்ட சொல்லியிருப்பான்னு? எங்க அப்பா தானே சொன்னாங்க. ஷாக்கு குறை கயலு, இல்லைன்னா முத்தம் கொடுத்துருவா பாத்துக்க.
ஏய், எவ்வளவு தைரியம் உனக்கு! இப்ப என்னடா பிரச்சனை உனக்கு?
எங்க அப்பா தானே சொன்னாங்க உன்கிட்ட.
ஆமாடா, இப்ப என்ன பண்ண போற?
எனக்கு தெரியும் கயலு, நீ ஷாக்லயே இருந்தியா, அதனாலதான் அப்படி சொன்னேன். தப்பா எடுத்துக்காத. அப்படிலாம் திடீர்னு முத்தம் கொடுத்துட மாட்டேன் உன் அனுமதி இல்லாம.
ம், அந்த பயம் இருக்கட்டும்.
பயமா எனக்கா?
பிறகு
பயம்லாம் இல்ல கயலு. நான் பழைய ராமகிருஷ்ணாவா இருந்தா பச்சைக்குன்னு கண்ணத்திலே ஒன்று வச்சிருப்பேன். ஆனா நான் இப்போ உன்னால திருந்திட்டேனா, அதான் உன் அனுமதிக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். கியூட்டா அழகா இருக்க, இப்படியே இரு. மாமா போய் குளிச்சுட்டு வரேன்.
வெக்கத்துக்கே வெக்கம் வரும் மேனி முழு பௌர்ணமி.
இவன் என்ன அப்படியே நிக்கிறா? ஓய் பொண்டாட்டி, என்ன கையில அப்படியே நின்றுட்டு இருக்க? நீ ஊன் சொன்னா முத்தம் கொடுத்துருவேன்.
ம்
கொடுத்துருவா?
ஏய், தள்ளி போனி முதல்ல.
ஏன் ஏன் இந்த கோபம்? சும்மா விளையாட்டு தானே பண்றேன், கோச்சுக்காத.
போடா, ரொம்ப தான் அட்வான்டேஜ் எடுத்துப்பான்.
சரி சரி, நான் அட்வான்டேஜ் எடுத்துக்கல.
இந்த மாதிரிலாம் பண்ணாத, எனக்கு எரிச்சலா வருது.
சரி கயலு, நான் பேசினாலே நீ எரிச்சல் படாத. நான் பேசினதானே அட்வான்டேஜ் எடுத்துக்கிறேன்னு சொல்ற. நான் பேசாம இருக்கேன் போதுமா?
அது உன்னால முடியவே முடியாது.
ஏன் முடியாதுன்னு சொல்ற? நான் உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நான் இந்த ரூமுக்குள்ள யார் கூடயும் பேச மாட்டேன். ஏன் மொபைல் கூட பார்க்க மாட்டேன். அப்படியே தான் கிடப்பேன். அப்போ என் கூட யாருமே பேச வர மாட்டாங்க. ஏன் எங்க அம்மா கூட பேச வர மாட்டா. நான் தனியாவே தான் இருப்பேன். அப்படி இருந்தவனுக்கு இப்போ பேசாம இருக்க என்ன கஷ்டம்? நான் ஏன் உன்கிட்ட இப்போ பேசுறேன்னா, நீ எப்பவுமே ஜாலியா இருக்க டைப்பு. உன் கூட யாரும் பேசலைன்னா உனக்கு கஷ்டமா இருக்காதா அப்படின்னு நினைச்சு தான் பேசுறேன். அதை நீ அட்வான்டேஜ்னு நினைக்கிற. பரவாயில்ல, நான் பேசாம இருந்துக்கிடுவேன். உன்னால இருக்க முடியுமா?
என்னாலையும் இருக்க முடியும். நான் டிவி பார்த்துட்டு இருந்துக்கிடுவேன்.
சரி கயலு, இனிமே உன் இஷ்டம். நான் உனக்கு கஷ்டமா இருக்கக்கூடாதுன்னு தான் பேசுறேன். ஆனா நான் பேசுறதே உனக்கு கஷ்டமா இருக்கு. நான் என்ன பண்ணட்டும்? நான் பேசாமையே இருக்கேன். நீ இப்படி சொல்லிட்டியேன்னு எனக்கு வருத்தம்லாம் இல்லை. நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன். உன் கூடயே இருப்பேன், உன்னை பாதுகாத்துக்கிட்டு.
வந்துட்டான் சொல்றதுக்கு. இவன் பேசுறான்னு என்னால இருக்க முடியாதோ தனியா? பாடம் நடத்த வந்துட்டான். மற்ற நேரம்லாம் சின்னதாக முழங்கினா கூட கேட்பான். இப்போ கேட்காத மாதிரியே போறான். நடிப்பான். இவனுக்கு என்ன நடிக்க கேட்கவா செய்யணும்?
என்னங்க கையிலே ராமகிருஷ்ணா, அம்மா சாப்பிடுவாங்க எல்லாரும். உட்காருங்க, சாப்பாடு கொண்டு வரேன்.
சரி வள்ளியம்மா, இன்னைக்கு நேரம் ஆயிட்டாங்க சாப்பாடு பண்ண.
ஆமாங்க, மீன் குழம்பு வச்சு மீன் பொரிச்சல, அதான்.
சரி சரி கொண்டு வா.
சாப்பிடுமா, ஏன் சாப்பிடாம இருக்க? ஆ சாப்பிட்றேன் அத்தை. உனக்கு மீன் குழம்பு பிடிக்கும் தானே? ஆமாத்தே பிடிக்கும். இல்லை உன்கிட்ட கேட்காம நான் போட்டு தந்துட்டேனே, அதான் கேட்டேன். நான் சாப்பிடுவேன் அத்தை. சரிம்மா சாப்பிடு. பொரிச்ச மீன் இன்னும் இருக்கு, இன்னும் எடுத்துட்டு வரட்டா? இல்லை வேண்டாம் அத்தை, இதுவே போதும். சரிம்மா. சாப்பாடு நல்லா இருக்கத்தே. சரிம்மா.
நல்ல காக்கா பிடிக்கல உன் மருமவா.
இப்போ என்ன காக்கா பிடிச்சேன்? உள்ளதான் சொன்னேன். எங்கள் அத்தை நல்லா பண்ணியிருக்காங்க, அதனால நான் பாராட்டினேன். உங்களுக்கு என்ன பொறாம?
எனக்கு என்ன போறாம?
சத்தங்கிட்டா சாப்பிடுமா.
ஆமா, வா புருஷன் இருக்கிற நினைவு இல்லாமல நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இல்ல என்ன ஒண்ணும் சொல்லாம இருக்க?
சாப்பிடுதாம்ல பாட்டி.
இல்ல அவளை சொன்ன உடனே மூக்கு வாத்துட்டு உடனே பேசுவியே, இப்ப ஒண்ணும் சொல்லாம இருக்கேன்னு கேட்டேன். சண்டையா?
சண்டை யார் போட்டா? நான் சாப்பிடுதான், அதனால தான் சத்தம் கட்டாம இருக்கேன். சாப்பிடும்போது ரெண்டு பேச்சு வாங்கணுமா உனக்கு? பேசாம இருந்து சாப்பிடு பாட்டி.
மரியாதையா பேசியே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்ப்பா.
என் பிள்ளை இப்போ மரியாதையாக தானே பேசுகிறான்.
ஆமா, நல்ல மரியாதை தான் கொடுக்கான்.
மரியாதை கொடுத்தாலும் ஏன் கொடுக்காங்க, மரியாதை கொடுக்காட்டாலும் ஏன் கொடுக்க மாட்டேங்காங்க? சும்மா சத்தங்கிட்டாம சாப்பிடுவியா? ஏதாவது வம்பு பண்ணிட்டே இருக்கணுமோ? உனக்குலாம் என்ன தனியாக தான் சோறு தரணும். பிள்ளைகளை நிம்மதியாக சாப்பிட விட மாட்டேங்க.
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? தனியா சோறு தரக்க
வேற வேண்டாமா, பிள்ளைகள் சாப்பிடும்போது புழு புழுன்னுக்கிட்டு. வயசாயிட்டுனா கொடுத்ததை சாப்பிட்டுட்டு சும்மா இருக்கணுமா?
சரிதாம்மா.
ஆஸ்பத்திரியில் நடந்தது எனக்கு மறக்கவே முடியலை. எவா எவாலாமோ திடீர்னு வந்து உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்கா. அனாதை அனாதை இல்லைங்க, புதுசாக உறவு கொண்டாடிக்கிட்டு நான் தான் அவள் அம்மன் வந்து நிற்கா. அவளுக்கு ஆள் இல்லாத போதே அவ புருஷன் அந்த நிலை நிற்பான் என்கிட்ட, ஏன் பொண்டாட்டியை நீங்கள் எப்படி இப்படிலாம் பேசலான்னு. இப்போ அவளுக்கு அம்மன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தி வந்திருக்கா, பெரிய குடும்பம்னு வேற சொல்லுதா. இன்னுமே பேச முடியாது போலயே, ஒன்றும் ஒரு வாரத்தை சொல்ல விட மாட்டாவ போலயே. அவ பிள்ளை உண்டாயிருக்கான்னு தான் பார்க்கேன். இல்லைன்னா அவிய ரெண்டேரையும் வீட்டை விட்டு என்ன விரட்டிடுவேன். ஏன்னா அவன் அந்த பேச்சு பேசுதான். இப்போ வந்தவளுக்காக நான் அவனை பெத்தவா இனி அம்மனே சொல்ல மாட்டேங்க. அந்த பிள்ளை எனக்கு எதுக்கு? அப்படியாப்பட்ட பிள்ளை எனக்கு வேண்டாம். ஆனா அவ வயிற்றுல சுமக்கிறாளே எங்க வீட்டு வாரிசு, அதுக்கு தான் பணிஞ்சு போற மாதிரி நடிக்கேன். இது தெரியாம அவ அத்தை நல்லா தான் பேசுதாவா நம்ம கூட அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. நான் பாம்புடி, நான் என்னைக்கும் இப்படிதான். இப்போ வந்தவளுக்காகலாம் என்னால் மாற முடியாது.
வேதநாயகி, சபாஷ், சூப்பரா பேசுற.
என்னங்க நீங்க எப்போ வந்தீங்க?
நீ நம்ம பிள்ளையில வீட்டை விட்டு விரட்டணும்னு சொன்னல, அப்பவுமே வந்துட்டேன். என்ன நினைப்பு, என்ன குணம் உனக்கு? நல்லா நினைச்சுக்கிட்டு இருக்கியே. ஒரு குடும்ப பொம்பளை இப்படித்தான் நினைப்பாங்கண்ணே.
பிறவு என்ன, அவன் என்னைய அம்மனே சொல்ல மாட்டேங்க. அப்படியாப்பட்ட பிள்ளை எதுக்கு எனக்கு?
என்ன வேதனைக்கு பேசுற? நீ நடந்துக்கிறத வச்சுதான் பிள்ளைகளும் உனக்கு மதிப்பு கொடுக்கும், மத்தவங்களும் உனக்கு மதிப்பு தருவாங்க.
நான் என்ன மதிப்பு கொடுக்கல? நான் உங்களுக்கு என்ன குறை வச்சேன்?
அவனோட நல்லா வளர்க்கலையா? நல்லா சாப்பாடு கொடுக்கலையா?
அது மட்டும் போதுமா? பிள்ளைகளு அவனாலதான் வளர்ந்தானுவ, நீ நல்லா வளர்த்தேன்னு சொல்லாத.
பிறகு யார் அவனுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தா? நான் தானே அவங்கள பார்த்துக்கிட்டேன்.
பாத்துக்கிட்ட? எப்படி பாத்துக்கிட்ட? அதிகாரத்தோட தானே. என்னைக்காவது நம்ம பிள்ளைகள்ட்ட அன்பு காட்டியிருப்பியா? அன்பாதான் சோறு ஊட்டி விட்டுருப்பியா? அவனோலதான் வளர்ந்தானுவ. இந்த வீட்டுக்கு அன்பும் பாசமும் கொண்டு வந்தது யாரு? என் மூத்த மருமக ரம்யா. அவ வந்ததுக்கு அப்புறம் தான் பிள்ளைகளுக்கு பாசம்னா என்னன்னு தெரிஞ்சது. வளர்த்தேன் வளர்த்தேன்னு சொல்லுத, என்ன வளர்த்த நீ?
அப்போ நான் சும்மா தான் இருந்திருக்கேன் இந்த வீட்டில். பாசம் காட்டலன்னு சொல்லுதியே, சோறு பொங்கி கொடுக்கலன்னு சொல்லுதியே, துணிமணி துவச்சு போடலன்னு சொல்லுதியே. அப்போ இத்தனை நாள் இந்த வீட்டில் நான் என்னவா இருந்தேன்? பிள்ளைகளுக்கு அம்மாவா இல்லைன்னு சொல்லிட்டியே. நீங்க தான் இன்ன வரைக்கும் ஒன்றும் சொல்லாம இருக்கியே, அதையும் சொல்லிருங்க. அதான் வாய் வரைக்கும் வந்துட்டே சொல்லிட வேண்டியதானே என்ன?
என்ன சொல்ல சொல்லுத?
அத்தனை பேருக்கு முன்னாடி இன்னைக்கு ஆஸ்பத்திரியில வச்சு அவளுக்கு முன்னாடி என்னை அடிப்பேன்னு சொல்லுதியே.
சொல்ல தானே செஞ்சேன், ஆனா அடிக்காம விட்டுட்டேன்னு ரொம்ப வருத்தப்படுறேன்.
ஓ, வருத்தம் வேற படுத்தியலா? அவ்வளவு கோவம் வருதோ என் மேல? அப்படி நான் என்ன செஞ்சுட்டேன்?
அப்படி நான் என்ன செஞ்சுட்டேனா? ஏன் வேதனாக்கி உனக்கு தெரியாத நீ என்ன செஞ்சேன்னு? ஒரு உடம்பு சரியில்லாத ஆளை பார்க்க தான் வருவாங்க. அவங்கள உனக்கு பிடிக்கலன்னா நீ தூர போயிடணும். ஏன் வந்தேன்னு கேக்குற?
எனக்கு பிடிக்கல, என் மருமகளை அவ பார்க்க வரக்கூடாது.
இது என்ன நியாயம்?
எனக்கு பிடிக்கல, அவங்க வாரதை எனக்கு பிடிக்கல. அதுலயும் சொந்தம் கொண்டாடிக்கிட்டு வாரா. அம்மையா அம்மை எங்க இருந்து வந்த இந்த அம்மை? திடீர்னு வானத்துல இருந்து இறங்கினாலோ? அவ சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருந்துச்சு. நடிப்பாளுவ.
அவங்க நடிக்கல, அவங்க சொல்றதெல்லாம் நாங்க நம்புறோம். நீ ஒருத்தி நம்பாம இருக்கங்கிறதுக்காக எங்களால நம்பாம இருக்க முடியாது.
நான் நம்ப மாட்டேன்.
நம்பலன்னா ஒரு காரியம் செய்.
என்ன?
நம்ம மருமகளுக்காக அந்த ஊருக்கு போய் யார் என்னன்னு விசாரிச்சுட்டு வா.
நான் ஏன் அதை செய்யணும்?
அப்ப ரம்யாக்கு யாருமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா வேதனாக்கி? அப்போதான் அவளை அனாதை அனாதைன்னு சொல்லி திட்டலாம்னு நினைக்கிறியா? அவளுக்கு யாருமே இல்லைனாலும் இந்த வீட்டுல நான் இருக்கேன். அவளுக்கு ஒரு அப்பாவா, என் பிள்ளை இருக்கான் அவளுக்கு புருஷனா, அவளுக்கு பிள்ளைகள் வரப்போகுது. எல்லாரும் இருக்கும்போது அவ எப்படி அனாதையாவா?
அதானே, அவளுக்கு ஒண்ணுக்கு ரெண்டா கொடுக்க போய் தானே அவ புருஷன் அவளை தூக்கிக்கிட்டே அலைதான்.
கடவுளுக்கு தெரிய வேதனைக்கு யாருக்கு என்ன செய்யணும்னு. அவங்க ரெண்டு பேரோட குணத்துக்காக கடவுள் ஒரு குழந்தைக்கு பதிலா ரெண்டு குழந்தை கொடுத்துருக்காரு.
அப்ப எனக்கு நல்ல மனசு இல்லைன்னு சொல்லுதியலா?
அதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பாக்குற எல்லாருக்குமே தெரியும். அதை விட உன்னை படைத்த கடவுளுக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும். அன்னைக்கு கோயில்ல வச்சு நீ என்ன வேண்டுனியோ, யாருக்கு தீங்கு நினைச்சியோ, அதனால நீ அன்னைக்கு அங்க விழுந்த. ஏதோ ஒரு மகாலட்சுமி அன்னைக்கு கோயில்ல நீ விழுந்து கிடந்ததை பார்த்ததும் உன்னைய காப்பாத்தி கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தா. போததுக்கு ரத்தம் கிடைக்கலன்ன உடனே அந்த மகாலட்சுமி தான் உனக்கு ரத்தமும் கொடுத்தா.
ஏன் கண்டவட்டல ரத்தம் வாங்கினீங்க? அவ என்ன ஸ்டேட்டஸ்ல உள்ளவளோ? எனக்கு ரத்தம் கொடுக்கறதுக்கு எப்படி அனுமதிச்சியே?
நீ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது உன் பிள்ளைகள் கூட உனக்கு உதவி செய்ய வரல. யாரோ ஒரு மகாராசி உனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கா. நீ என்னன்னா கண்டவாங்க. அவ மட்டும் அன்னைக்கு ரத்தம் கொடுக்கல, போய் சேர்ந்திருப்ப நீ அன்னைக்கே. அந்த மகாராசி யார் என்னன்னு நீ கேப்பன்னு நான் பார்த்தா நீ என்னன்னா ஸ்டேட்டஸ் பாக்க. ரத்தத்துல என்ன ஸ்டேட்டஸ் பாக்க நீ?
என்ன பேசுதியே? வினோத்துக்கு எனக்கும் ஒரே ரத்தம் தானே, அவன்கிட்ட இருந்து வாங்கியிருக்க வேண்டியதானே?
நான் என்ன சொன்ன உன்கிட்ட? அவனால அந்த நேரத்துக்கு வர முடியல, அதனால அவனால கொடுக்க முடியல.
எங்க போய் தொலைஞ்சானா? நான் கோயிலுக்கு போகும்போது அவன் வீட்டில் தானே இருந்தான்.
அவன் வீட்டுல இல்ல, அவன் ஃப்ரெண்டோட அண்ணனுக்கு கல்யாணம்னு வெளியே போயிட்டான்.
ரெண்டோட அண்ணனுக்கு கல்யாணமா? போய் சொல்லியிருக்கான், அதை நம்பியிருக்கே நீங்க.
என்ன போய் சொன்னா?
அவன் அவளை பக்கம் தான் போயிருப்பான்.
எங்க போயிருப்பாங்க?
அவ தான் அன்னைக்கு கோயில்ல மினுக்கிக்கிட்டு அலைஞ்சாளே, இவனை தான் தேடிக்கிட்டு அலைஞ்சிருப்பா.
என்ன பேசுற வேதனாக்கி? அவளஞ்சான்னு பாத்துட்டு இருந்திருக்க. உன் மவனை பாத்தியா?
பார்க்கல.
வேற எப்படி அவ அவனை தான் பார்க்க வந்திருப்பான்னு சொல்லுத? அவன் கோயில்ல தான் இருந்திருந்தான்னா உடனே அவன் ஆஸ்பத்திரிக்கு வந்திருப்பானே. அவனால வர முடியலையே. ஏன் வர முடியல? அவன் சொன்ன மாதிரி உண்மையிலே அவன் வெளியே எங்கேயோ தான் இருந்திருக்கான்.
என்ன வந்துட்டாம்ல, அவன்கிட்ட கேளுங்க உண்மை என்னன்னு.
என்ன உண்மை தெரியணும் உங்களுக்கு?
அன்னைக்கு நான் கோயிலுக்கு போகும்போது நீ வீட்டில் தானே இருந்த?
ஆமா, அப்போ நான் வீட்டில் தான் இருந்தேன்.
அதுக்கப்புறம்
என் ஃப்ரெண்டோட அண்ணனுக்கு கல்யாணம்னு அங்க போயிட்டேன்.
போய்
என்ன போய்?
நீ போய் சொல்ற. நீ அன்னைக்கு கோயிலுக்கு அவளை வர சொல்லிட்டு நீயும் கோயிலுக்கு தானே போயிருக்க.
நான் அவளை வர சொல்லலையே, நான் கோயிலுக்கும் போலையே.
நீ வர சொல்லாம அவ எப்படிடா அங்க வந்தா?
ஏன் வந்தாளா? கோயிலுக்கு வந்திருப்பா, சாமி கும்பிடணும்னு வந்திருப்பா.
அவ சாமி கும்பிட வந்த மாதிரி தெரியலையே, யாரையோ தேடி தேடி மினுக்கிக்கிட்டு அலைஞ்சா.
என்னம்மா பேசுறீங்க? ஒழுங்கா பேசுங்க.
இப்ப என்னடா நான் தப்பா சொல்லிட்டேன்? கோயில்ல அவ எப்படிலாம் மினுக்கிக்கிட்டு அலைஞ்சா தெரியுமா? நான் பார்த்தேன்டா நேர்ல.
என்ன பார்த்த? அன்னைக்கு ஆஸ்பத்திரியில வச்சு என்ன சொன்ன? நான் கோயில்ல ஒரு பொண்ணை பார்த்தேன், அந்த பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு, வினோத்துக்கு அந்த பொண்ணை பார்க்கலாம்னு தானே சொன்னேன். இப்போ இவான் தெரிஞ்ச உடனே இப்படி பேசுறியோ?
அவளை பார்த்ததும் அவ நல்ல ஸ்டேட்டஸ்ல உள்ளவான்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது கேவலம் ஒரு மளிகை கடைக்காரன் பொண்ணுன்னு.
என்னது கேவலமா?
என்ன பேசுறீங்க? கேவலம்னு சொல்றீங்க?
நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, இப்போ நம்ம எப்படி இருக்கோம் உனக்கு அது தெரிஞ்சிருக்க வேண்டாம்? தராதரம் பார்த்து பொண்ணு பார்த்துக்க வேண்டாம்?
என்ன வேதனைக்கு பேசுற? ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்ங்கிற இந்த ஸ்டேட்டஸ்லாம் இப்போ வந்தது. மளிகை கடை கேவலங்க. உன்னை கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி நாங்களும் மளிகை கடை வச்சிருந்தவங்க தான். அதுலதான் படிச்சு இந்த ஸ்டேட்டஸ்ல நான் வந்திருக்கேன். இப்போ அந்த ஸ்டேட்டஸ்க்காக பழசெல்லாம் மறந்துருவியோ? நீ இதே ஸ்டேட்டஸோட தான் வந்த. ஆனா நான் அப்படி இல்லை, நான் பழசெல்லாம் மறக்கல. நான் இப்போ வளர்ந்துருக்கேன். நான் வளர்ந்த உடனே பழசெல்லாம் மறந்துடுவேன் நீ எப்படி நினைச்ச? உன்னோட அப்பா அம்மாட்ட போய் கேளு. நீ பிறக்கும் போதே ஸ்டேட்டஸோட தான் பிறந்தியான்னு போய் கேளு. ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் எப்போ பார்த்தாலும் அதை சொல்லிக்கிட்டு இன்னும் எத்தனை பேர் காயப்படுத்த போற?
சரி, நான் போய் கேட்கேன் எங்க அப்பா அம்மாட்ட நான் எப்படி பிறந்தேன்னு. ஆனா அதுக்கு முன்னாடி நான் உறுதியா ஒன்று சொல்றேன்.
என்ன சொல்ல போற?
எக்காரணத்தை கொண்டும் அந்த மளிகை கடைக்காரன் பொண்ணு மேன மினுக்கிய இந்த வீட்டுக்கு மருமவளை நான் ஒரு நாளும் ஏத்துக்கிட மாட்டேன்.
நடக்கிறத பேசுங்க, நடக்காததை ஏன் பேசுறீங்க?
எது நடக்காது?
அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வரமாட்டேன்னு சொன்னீங்களே, அது
அவ வந்துருவாளோ இல்ல நான் வரதான் விட்டுருவானா?
அவ தான் என் பொண்டாட்டி, அவ தான் இந்த வீட்டு மருமவா. அதை நீங்க இல்ல, அந்த கடவுளை மாத்தணும்னு நினைச்சாலும் நான் மாத்த விட மாட்டேன்.
அவ்வளவு தூரம் உன்னை மயக்கி போட்டிருக்கானே அவ. அவ அழகா இருக்காள அதானே?
அம்மா, அவ அழகா இருக்க போய் தானே நீங்க அன்னைக்கு கோயில அவ பிறந்தால போலையோ, நம்ம பிள்ளைக்கு இந்த பொண்ணு பொருத்தமா இருப்பா, நல்லா இருப்பா அப்படின்னு.
நான் எப்போ அவ பெருத்தால போனேன்?
வேற எப்படி நீங்க அவளை பாத்தியே கோயில்ல சுத்தினானு? உங்களுக்கு அன்னைக்கு நந்தி சிலை கிட்ட கால் தட்டிருச்சு தானே? அப்போ விழ பாத்திருக்கீங்க. அப்போ அவ உங்களை பிடிச்சு பாத்து போங்கன்னு சொன்னாலா இல்லையா?
நீ எங்க இருந்து பார்த்த?
அப்ப இந்த விஷயம் நடந்திருக்கு. ஏன் நல்லதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க? கெட்டதை மட்டுமே பிடிச்சு வச்சிருக்கீங்க.
நல்ல பிள்ளையா இருக்கான்னு தான் பார்த்தேன், அழகா இருக்கான்னு தான் பார்த்தேன். இப்ப என்னதுக்கு?
உங்களுக்கே அவ அழகா தெரிஞ்சானா? உங்க புள்ளனா எனக்கு அழகா தெரிஞ்சிருக்க மாட்டாளாவா?
அவளுக்கு தான் ஸ்டேட்டஸ் இல்லையே.
ஸ்டேட்டஸ் பார்த்து வாரது காதல் இல்ல, ஸ்டேட்டஸ் பார்க்காம வர்றதுதான் காதல். அந்த ஸ்டேட்டஸை நான் பார்க்கல, எனக்கு அந்த ஸ்டேட்டஸ் தேவையும் இல்ல.
போததுக்கு உன்னைய போலீஸ்ல வேற மாட்டி விட்டுருக்கா. அவளை எப்படி நான் இந்த வீட்டுக்கு மருமகளை ஏத்துப்பேன்?
என்ன நீங்க அடிக்கடி போலீஸ்ல மாட்டி விட்டா போலீஸ்ல மாட்டி விட்டான்னு சொல்லியே? காலேஜ்ல போய் அத்தனை பேர் முன்னாடி அவன் மேல கை வச்சா போலீஸ் பார்த்துட்டு சும்மா இருக்குமோ?
போலீஸ் பார்த்துட்டு சும்மா இருக்காது. ஆனா போலீஸ் கேட்டதுக்கு அவ ஏன் உன்னை தெரியாதுன்னு சொன்னா? அப்ப அவ வேணும்னு தானே மாட்டி விட்டுருக்கா. அந்த இடத்துக்கு போலீஸ் எப்படி வந்துச்சு? அவ தானே கூப்பிட்டுருக்கா.
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க என்ன. நான் தப்பு பண்ணியிருக்கேன், அதனால என்ன போலீஸ் எடுத்துட்டு போச்சு. அந்த விஷயம் அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. மாறி மாறி அந்த விஷயத்தை தோண்டாதீங்க. அவளுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
உன்னைய தான் அவ காதலிக்கல, வேற ஏன் அவ தெரியாதுன்னு சொன்ன போலீஸ் கிட்ட? அதுக்கு எனக்கு பதில் சொல்லு.
அவ எதுக்கு என்னைய தெரியாதுன்னு சொன்னான்னு எனக்கு தெரியும். அதை உங்ககிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை. என்னால சொல்லவும் முடியாது.
சொல்ல முடியாதா? அப்ப நானே கண்டுபிடிக்கிறேன் அது என்னன்னு.
வேதநாயகி, திவ்யா வீட்டுக்கு போய் ஏதாவது பிரச்சனை பண்ண வேற நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் பாத்துக்கோ. என்னதுனாலும் இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கணும். வெளியில போச்சு வேற உன் புருஷனை நீ வேற மாதிரி பாப்ப.
இவங்க போய் அங்க போய் பேசிடுவாங்களாப்பா? இல்ல நான் பேசதான் விட்டுருவேனா? அன்னைக்கு நான் இவங்களை பேச விட்டுட்டேன். ஆனா இனிமே நான் அவங்கள பேச விட மாட்டேன்.
என்னடா பண்ணிருவ? அடிச்சிருவியா என்னைய?
அவன் அடிக்க மாட்டேன் வேதநாயகி. இனிமே அத்து மீறினா நான் தான் அடிப்பேன்.
அப்படி தண்டனை நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். என்னை பெத்துட்டீங்கல்ல, அதனால நான் உங்களுக்கு அப்படிலாம் தண்டனை கொடுக்க மாட்டேன். வேற மாதிரி கொடுப்பேன். அப்படி எதுவும் நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அப்படி ஏதாவது நடந்தா அந்த தண்டனைய நான் உங்களுக்கு கொடுப்பேன்.
ஓஹோ, நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டீங்க, நான் மட்டும்தான் தனி. என்ன
அது நீயா தேர்ந்தெடுத்துக்கிட்டது, நாங்க ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. நான் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்குள்ளதான் வந்திருக்கேன். என்கிட்ட நீ இவ்வளவு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. அவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்குள்ள வந்திருக்கான், அவன் கிட்டயும் பிரச்சனை பண்ற. இந்த வீட்டுக்குள்ள வரும்போது கேள்வியோட தான் வரவேற்க. என்ன பொம்பளை நீ, குடும்ப பொம்பளை மாதிரியா நடந்துக்கிற? ஹாஸ்பிட்டல்ல தான் அவ்வளவு பிரச்சனை பண்ணியிருக்க. அப்போவே அந்த பிரச்சனை அங்க முடிஞ்சிட்டு நான் நினைச்சேன். ஆனா அதை அப்படியே பிடிச்சு வச்சுக்கிட்டு நாங்க எப்போ வீட்டுக்கு வருவோம்னு காத்துக்கிட்டு இருந்தியோ?
நீங்களா தானே ஆரம்பிச்சீங்க? நான் பாட்டுக்கு தானே பேசிக்கிட்டு இருந்தேன்.
யார பேசிக்கிட்டு இருந்த? என் பிள்ளைகளை பத்தி நீ தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருப்ப. என் பிள்ளைகளை விட்டு விட்டு வெளியே அனுப்பணும். நான் அதை கேட்டுக்கிட்டு இருக்கணுமோ? நான் இவ்வளவு கஷ்டப்படுறது யாருக்காக? எல்லாம் என் பிள்ளைகளுக்காக,
பிள்ளைகளுக்காகவா? அப்ப எனக்காக இல்ல.
உனக்காகவும் தான். ஏன் நான் உன்னை பாத்துக்கல?
நீங்க என்னை பாத்துக்கிட்டது சொல்லி கடுத்தீங்களோ?
நீ தான் என்ன சொல்ல வச்சுட்ட. என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் என்னோட தான் இருக்கணும், என் பிள்ளைகளோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்.
அப்ப நான் எப்படி போனாலும் பரவாயில்ல, அப்படித்தானே?
நாங்க அப்படி சொல்லல. நீ நல்ல எண்ணத்தோட இருந்தா எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம் இந்த வீட்டுல. அதே போல வினோத்துக்கு பொண்ணு திவ்யா தான். அவ தான் இந்த வீட்டுக்கு வரப்போற மகாலட்சுமி.
என் பிள்ளை ஆசைப்பட்டவளை தான் கல்யாணம் முடிச்சு வைப்பேன். உன் இஷ்டத்துக்குலாம் ஸ்டேட்டஸ் நாங்க பார்க்க மாட்டோம். நீ என்ன பண்ணாலும் என் பிள்ளைக்கு அவாதான். இந்த வீட்டுக்கு ரெண்டாவது மருமவா அவாதான்.
அது நடக்காது.
ஏன் நடக்காதுங்கிற? நான் நடத்தி காட்டுறேன். வா வினோத் போலாம். நல்ல எண்ணெய் இருக்கவங்க கிட்ட பேசலாம். இவ உடம்பு ஃபுல்லா விஷம் தானே. இவ பாம்போட மறுரூபம். இவ கிட்ட எல்லாம் பேச முடியாது. இவளுக்கு நல்ல எண்ணம் இருந்தா கோயில்ல லோ பிபி வந்து கீழே விழுந்துருப்பாளா? யாருக்கு என்ன கெடுதல் நினைச்சாலோ அங்க விழுந்து கிடந்தா. அப்போன்னு பார்த்து ஒரு மகாராசி இவளை அங்க காப்பாத்திட்டா. அதே போல திவ்யா வீட்டுல போய் பிரச்சனை பண்ணிருக்கா. நல்லவங்களோட வயிற்றுச்சல் சும்மா விடாது. அதனாலதான் ஆஸ்பத்திரியிலையும் மயங்கி கீழே விழுந்துட்டா. அங்க நீங்களாம் இருக்க போய் இவளை நீங்க காப்பாத்திட்டியே.
ஓ, அப்ப அவங்கெல்லாம் நல்லவங்க, அப்ப நான் கெட்டவா?
அதுல என்ன சந்தேகம்? அதான் உனக்கே தெரியுமே நீ பாம்புன்னு. நான் வரும்போது அதானே சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமா, நான் பாம்பு தான்.
பாத்துக்கோ வினோத். பிறகு இப்படியாப்பட்டவ பார்வதிட்ட என்ன பிரச்சனை பண்ணாலும் அவ நம்ம குடும்பத்தை கருவறுக்கணும்னு நினைக்கிறா.
என்னாலதான் அவ அப்படி பண்றாளோ?
ஆமா, அவ அப்படித்தான் சொன்னா.
அப்படியா சொன்னாவா? அவளை
வேதநாயகி, பண்ண பிரச்சனை எல்லாம் போதாதா? பேசாம இரு. வா வினோத்.
என்ன இன்னைக்கு என் செல்லக்குட்டி கால் பண்ணிருக்கு?
பயந்து பயந்து கால் பண்ணேங்க, எங்க அத்தை இருப்பாங்களோன்னு.
அதுல ஒண்ணும் இல்ல செல்லக்குட்டி, கதவு நல்லா பூட்டிட்டேன்.
அப்ப நீங்க ஹாஸ்பிட்டல் இல்லையா, வீட்லயா இருக்கீங்க?
ஆமா செல்லும், அண்ணன் தான் வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டான், அதான் நான் வந்துட்டேன். என் செல்லத்துக்கிட்ட வேற ஃபோன் பேச வேண்டியிருக்கா, அதான் வந்துட்டேன்.
ஆ சரிதான்.
அப்புறம் என்ன செல்லம், நீ ஏன் கால் பண்ணியிருக்க?
இன்னைக்கு லேட் ஆயிட்டு இல்லைங்க நீங்க கால் பண்றதுக்கு. அதான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன், அதுக்கு தான் கால் பண்ணேன்.
எனக்கு என்ன செல்லம் ஆயிரப்போகுது?
இல்லை அத்தை உங்களை சத்தம் போட்டாங்களோன்னு நான் நினைச்சேன்.
செல்லம்,
என்னங்க
எங்க வீட்டுல கேமரா ஏதாவது வச்சிருக்கீங்களா நீங்க?
ஏன் அப்படி கேட்குறீங்க?
இல்ல, நேத்து நைட் என்னடானா திடீர்னு கால் பண்ணிக்கிட்டு அம்மா கனவு கண்டாங்க, அன்னைக்கு உடம்பு சரியில்லையான்னு கேட்டேன்.
ஆ
இப்போ என்னன்னா அம்மா சத்தம் போட்டாங்களான்னு கேக்குற? எங்க வீட்டுல ஏதாவது கேமரா வச்சு பார்த்துட்டு இருக்கியா?
அப்படின்னா உண்மையிலே அத்தை சத்தம் போட்டாங்களா உங்களை?
ஆமா செல்லம், லைட்டா. நானும் அப்பாவும் சமாளிச்சிட்டோம்.
சரிங்க. அம்மா சத்தம் போட்டாங்கன்னு சொன்னீங்களே, சாப்பிட்டீங்களா?
ஆமா செல்லம், அதெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல வச்சே சாப்பிட்டு வந்துட்டேன். அண்ணனுக்கு வாங்கி கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
சரிங்க,
நீ சாப்பிட்டியா செல்லம்?
நானும் சாப்பிட்டேங்க.
சரி செல்லம், நீ ஏதோ சொல்ல தானே வந்த, சொல்லு.
இல்லைங்க, இப்போ அதை உங்ககிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன்.
என்ன செல்லம் சொல்லு, எதுனாலும் சொல்லு, மாமன் பாத்துக்கிறேன்.
சரிங்க, நாளைக்கு எனக்கு காலேஜ் ஸ்டார்ட் ஆகுது.
சூப்பர் டி, எப்போ வரணும் பிக்கப் பண்ண?
காலையில் எட்டு மணிக்கு வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க.
சரி செல்லம், இனிமே எனக்கு அதானே வேலை.
நாளைக்கு காலையில் நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் காலேஜில் கொண்டு விட்டுருங்க.
ஃபர்ஸ்ட் டே கோயிலுக்கு போகணும்னு சொல்ற? ஓ, இப்போதான் புரியுது. இந்த வருஷம் சீக்கிரமா போயிடணும், சீக்கிரமா கல்யாணம் முடியணும்னு வேண்ட போற, அப்படித்தானே?
அப்படியும் சொல்லலாம்.
ஏன் ஏன் இந்த இழுவ? ஆமான்னு சொல்லிடலாமே.
ஆமாங்க, உங்ககிட்ட என்ன மறைச்சிக்கிட்டு.
அப்படி சொல்லு என் செல்லக்குட்டி.
சரிங்க, நான் வைக்கிறேன், அம்மா வந்துடுவாங்க.
ஏன் செல்லம் இன்னும் கொஞ்ச நேரம் பேசு. அத்தை வந்தாலும் பரவாயில்ல, அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு தான் நம்ம விஷயம்லாம் தெரியுமே.
நல்லா இருக்காதுங்க. நான் காலேஜ் விஷயத்த சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
அப்போ மாமன்ட்ட பேசணும்னு கால் பண்ணலையா?
ரெண்டும் தாங்க. நான் இப்போ யார்கிட்டங்க பேசுகிறேன்?
சரி செல்லம், தப்பா எடுத்துக்கல. வைக்க போறியா?
ஆமாங்க.
சரி, வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒன்று சொல்லிக்கிறேன்.
என்ன சொல்ல போறீங்க?
நீ இன்னைக்கு தாவணியில ரொம்ப அழகா இருந்த.
தேங்க்ஸுங்க.
Thanks மட்டும் தானா?
லவ் யூங்க.
திவ்யா நீ தானா?
ஏங்க இதுல என்ன சந்தேகம்? நான் தான்.
இல்ல, நீயே இன்னைக்கு ஃபர்ஸ்ட் I love you சொல்லிட்டியே, அதான் கேட்டேன். I love you செல்லம்.
நான் தாங்க சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். வைக்கட்டுமா?
சரி செல்லம், வை. Good night.
Good நைட்டுங்க, பாய்.
பாய் செல்லம்.
அக்கா.
என்னடி?
நான் இங்க தான் இருந்தேன்னு உனக்கு தெரியுமா?
என்ன கவியா சொல்ற? நீ இவ்வளோ நேரம் இங்கேயே இருந்த?
இல்ல, நான் லண்டன்ல இருந்தேன். நாளைக்கு உனக்கு காலேஜா?
உனக்கு எப்படி தெரியும்?
நீ தான் அந்த மாமா கிட்ட சொல்லிட்டு இருந்தியே, பிக்கப் பண்ணிக்கோங்கன்னு வேற சொன்னேன்.
அடி பாவி, எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தியா?
பிறகு கேட்காம நான் இருக்கேனே தெரியாம நீ பேசிக்கிட்டு என்னைய கேட்டுட்டு இருந்தியேன்னு வேற கேட்கற.
ஆமாடி, பிற நான் எப்படி போக முடியும்?
பஸ்ல போகணுக்கா.
அது அப்போ, இப்போதான் வினோத் வந்துட்டாங்கல்ல, வேற எதுக்கு நான் பஸ்ல போகணும்?
சூப்பர்க்கா, ரொம்ப தான் தைரியம்.
ஆமாடி, என்னைய நினைச்சா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப தான் தைரியம் வந்துட்டு.
பார்க்க சந்தோஷமா இருக்குக்கா. கோயிலுக்கு போறீங்களா நாளைக்கு?
ஆமாடி, ஃபர்ஸ்ட் டேல அதான்.
சரிக்கா, என்ஜாய்.
நாளைக்கு என்ன திவ்யா? ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் எங்க காலேஜுமா? நாளையிலேருந்து ஆரம்பிக்குதாங்க. ஆமாம்மா, சரிடி. என்ன இப்போதான் சாப்பிட்டா அதுக்குள்ளே படுக்க போகிறோம்? ஓ, தலைவாணி பருவ எடுக்கானோ? சரி, நம்ம டிவி பார்ப்போம். ஓ, படுத்து கிடந்து மொபைல் பார்க்கணும். சரி, நம்ம மட்டும் உட்காந்து என்ன பண்ண, நம்மளும் படுப்போம்.
ஒத்த வார்த்தை சொன்னவுடன் ஓரம் கட்டி போனியே.
என்னைய மன்னிச்சிருக்காயலு, உன்னைய காயப்படுத்தினதுக்கு.
உன் மனசு காயப்படக்கூடாதென்ன தள்ளுன.